Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கனடாவின் கீவாடின்-லெ பாஸின் பேராயராக ஒரு தமிழர் அருள்பணியாளர் சூசை சேசு அவர்களின் பரந்துபட்ட பங்கு பணி மற்றும் நற்செய்தி அறிவிப்பு பணி அனுபவங்கள் யாவும் தலத்திரு அவைக்கு நிறைந்த பயனை கொண்டுவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் கீவாடின்-லெ பாஸ் பெருநகரத்தின் புதிய பேராயராக அமலமரி சபையைச் சேர்ந்த அருள்பணியாளர் சூசை சேசு ஓமி அவர்களை நியமனம் செய்துள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. அருள்பணியாளர் சூசை சேசு அவர்கள் முன்பு எட்மண்டன் மறைமாவட்டத்தில் உள்ள பூர்வகுடி திருஇருதய பங்குத்தளத்தின் பங்கு தந்தையாகவும் மாநில தலைவரின் ஆலோசகராகவும் பணியாற்றினார். தந்தை சூசை ஜேசு அவர்கள் 1971ஆம் ஆண்டு மே 17ஆம் தேதியன்று இந்தியாவின் தமிழ்நாட்டிலுள்ள புஷ்பவனத்தில் பிறந்தார். இவர் சிவகங்கை மறைமாவட்டத்தைச் சேர்ந்தவர். பெங்களூரில் உள்ள ஏதெனியம் தர்மராம் வித்யா க்ஷேத்திர பாப்பிறை கல்லூரியில் Pontifical Athenaeum Dharmaram Vidya Kshetram தனது தத்துவ இயல் படிப்பை தொடர்ந்தார். மேலும் மத்திய பிரதேசத்தின் அஷ்டாவில் உள்ள கிறிஸ்ட் பிரேமாலயா இறையியல் கல்லூரியில் Christ Premalaya Institute of Theology in Ashta தனது இறையியல் படிப்பை முடித்தார். அதனைத் தொடர்ந்து ஒட்டாவாவில் உள்ள புனித பவுல் பல்கலைக்கழகத்தில் மேய்ப்பு பணிசார் ஆற்றுப்படுத்துதல் படிப்பில் முதுகலை பட்டம் பெற்றார். 2000 மாம் ஆண்டு அமலமரி சபையில் இறுதி அர்ப்பணத்தை வழங்கிய பிறகு அதே ஆண்டு ஜூலை 27ஆம் தேதியன்று அருள்பணியாளராக திருப்பொழிவு செய்யப்பட்டார். பேராயராக நியமனம் பெற்றுள்ள அருள்பணியாளர் ஜேசு அவர்கள் இந்தியா மற்றும் கனடா நாடுகளின் பல்வேறு இடங்களில் பங்கு பணியாளராக பணியாற்றியுள்ளார். கீவாடின்-லெ பாஸின் பேராயராக அவர் நியமிக்கப்பட்டது திருஅவைக்கு அவர் ஆற்றிய அர்ப்பணிப்புள்ள பணிகளில், குறிப்பாக மேய்ப்பு பணி மற்றும் மறைபரப்பு பணிகளில் ஒரு புதிய அத்தியாயத்தை குறிக்கிறது. கனடாவின் மிகப்பெரிய மறைமாவட்டங்களில் ஒன்றான கீவாடின்-லெ பாஸ் மறைமாவட்டம் பரந்த வடக்கு பகுதிகளை உள்ளடக்கியது. மேலும் அருள்பணியாளர் சேசு அவர்களின் பரந்துபட்ட பங்கு பணி மற்றும் நற்செய்தி அறிவிப்பு பணி அனுபவங்கள் யாவும் தலத்திரு அவைக்கு நிறைந்த பயனை கொண்டுவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் வடக்கு மற்றும் பூர்வகுடி சமூகங்களில் திருஅவையின் இருப்பு மற்றும் வெளிப்பாட்டை வலுப்படுத்த திருத்தந்தையின் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நியமனம் வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.